சென்னையில் மிக பிரபலமாக இயங்கிக் கொண்டிருக்கும் காட்சன் பப்ளிக் பள்ளி சார்பாக பதிமூன்றாம் ஆண்டு விழா ஆனுவல் ஃபீஸ்டா என்ற தலைப்பில் சென்னை கொளத்தூரில் உள்ள காட்சன் பப்ளிக் பள்ளி வளாகத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெற்றோர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பலர் விழாவில் கலந்து கொண்டார்கள். முதல் நிகழ்ச்சியாக பள்ளி மாணவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களை வரவேற்றார்கள். பின்பு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு செல்வின் ஏ ஹால்ம்ஸ் அவர்கள் கலந்து கொண்டார். பின்பு சிறப்பு விருந்தினர்கள் காட்சன் உதயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் திருமதி என் இளவரசி அவர்கள், காட்சன் உதயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி திருமதி மேட்லி கெல்லன் அவர்கள் மற்றும் திரு ரெக்னால்ட் அவர்களுக்கு பள்ளி சார்பாக சால்வை அணிவித்து பின்பு பூச்செண்டு கொடுத்து வரவேற்றார்கள். காட்சன் பப்ளிக் பள்ளியின் முதல்வர் திருமதி அர்ச்சனா பிரவீன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பல போட்டிகளில் வெற்றி பெற்ற நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பின்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட வழக்கறிஞர் திரு செல்வின் ஏ ஹால்ம்ஸ் அவர்கள் பரிசு பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்றும், பின்பு சென்னையில் காட்சன் பப்ளிக் பள்ளி மிகவும் பிரபலமாகிக் கொண்டிருக்கின்றது, அதற்கு பள்ளியின் நிறுவனர் டாக்டர் பால் ரங்கநாதன் அவர்களுக்கும் முதல்வர் திருமதி அர்ச்சனா பிரவீன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். காட்சன் பப்ளிக் பள்ளியின் முதல்வர் திருமதி அர்ச்சனா பிரவீன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஆண்டு அறிக்கை வெளியிட்டார். அதில் பள்ளியின் சார்பாக கலை நிகழ்ச்சி நடத்தியது, சிறந்த ஆசிரியர்களுக்கு விருது வழங்குதல், சிலம்பம், செஸ், யோகா மற்றும் பல போட்டிகளில் பங்கு பெற்று பரிசு வென்ற மாணவ மாணவிகளை பாராட்டினார். பள்ளி சார்பாக சென்னையில் பிரபல ஷெல்டர் ட்ரஸ்ட் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் ஏ டி சாலமன் ராஜ் அவர்கள் தலைமையில் ட்ரஸ்டில் வசிக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கிறிஸ்துமஸ் பரிசு வழங்கப்பட்டது. கடைசி நிகழ்ச்சியாக மாணவ மாணவிகளின் விதவிதமான கலை நிகழ்ச்சி, நடனம், இயேசு பாடல் நடத்தினார்கள். இந்த விழாவில் மாணவ மாணவிகள் மிக அருமையாக நடனமாடி பார்வையாளர்களின் பாராட்டை பெற்றார்கள். நன்றி.